ஒரு மயக்க நிலைமைக்குள்ள ஆக்கி நம்மளையெல்லாம் செயல்பட முடியாம ஆக்கி ஒரு பெரிய கொடிய ஆட்சி வருகிறது. வேதம் இந்த ஆட்சி காலம் ஏழு வருஷம் நீடிக்கும் என்று சொல்லுகிறது. இந்த உ-, இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் கட்டுப்படுத்தி ஆளுமை செய்ய போகிற சக்தி, அதற்கு பேரு அந்தி கிறிஸ்து என்றும் கள்ள கிறிஸ்து என்றும் சொல்லப்படுகிறது. ஆன்டி கிரைஸ்ட். இவன் சாத்தானுடைய அவதாரத்துல ஒண்ணு. எப்படி கர்த்தருக்கு திரித்துவம் இருக்குதோ அதே மாதிரி சாத்தானுக்கு திருத்துவம் இருக்கிறது. வலு சர்ப்பம், அந்தி கிறிஸ்து, அப்புறம் கள்ள தீர்க்கதரிசி, மூணு ஸ்பிரிட். இதுல நடுவுல வர்றதுதான் அந்தி கிறிஸ்து. இந்த அந்தி கிறிஸ்து என்ன செய்வான்னா, கிறிஸ்து என்னென்ன செய்யறாரோ அது மாதிரியே காப்பி அடிச்சு சாத்தானுடைய காரியத்துல அவன் செயல்படுவான். அப்ப இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய கையில ஒட்டுமொத்த உலகம், உலக மக்களும் கடந்து போயிடுவாங்க. தனக்கு தேவையில்லாத ஜனங்களை எல்லாம், வயசானது, இவனால பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சவங்களை எல்லாம் ஏதோ ஒரு ரூபத்திலே சீக்கிரமே கொன்றொழித்து விடுவார்கள். இவனால பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சா சில வியாதிகள் வரும். அந்த வியாதி வந்தா என்னன்னா அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு வரும்பா அடுத்து, அல்லது இந்த மாதிரி ஆட்களுக்கு வரும் சொல்லி தேவையில்லாத பலவீனர்களை எல்லாம் அப்படியே வந்து எடுத்துருவாங்க. எடுத்துட்டு மீதி இருக்கிற ஜனங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க. இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு ஏழு வருஷம் பகிரங்கமாய் தன்னை காட்டிடுவாங்க. இப்ப வந்து தன்னை காட்ட மாட்டான், அவருடைய கிரியைகள் மாத்திரம்தான் தெரியும். ஆனா சீக்கிரமே தன்னையே காமிச்சிருவான். நான் தான் அப்படின்னு சொல்லி, நான் தான் ஆட்சியாளன், அந்தந்த தேசத்துல இருக்கிற ஆட்சியாளர்கள் எல்லாம் எனக்கு கீழே, நான் தான் சக்கரவர்த்தி, மேலிருந்து நாங்க என்ன ஆர்டர் போடுறோமோ அதை தான் கேட்கணும், இந்த பொருள் வாங்கணும்னா இப்படி தான் வாங்கணும், இங்கே வாங்கணும்னா இங்கே தான் வாங்கணும், எல்லாம் சொல்லி ஜனங்களை கொண்டு வந்துருவான். இந்த ஆட்சி காலம் ஏழு வருஷம் நீடிக்கும். இந்த ஏழு வருஷத்துல சாத்தான் என்ன செய்வான்னு சொன்னா, கிறிஸ்தவன் யாருமே பூமியில் இருக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு சபைகள், ஜனங்கள், உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகளை ஒழித்து விட வேண்டும் என்பதில் ரொம்ப தீவிரமாக இருப்பான்.